சுதீர், என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ உடனே நம்ம இடத்துக்கு வந்தாகணும். அந்த விக்ரம் நம்மளோட இடத்துக்கு வந்துகிட்டு இருக்கான் என்று சொன்னார். அதை கேட்டு அதிர்ச்சியான சுதீர், என்ன சொல்றீங்க என்று கேட்க, ஆமா, விக்ரம் இங்க வரப்போறான். இந்த நேரத்துல நம்ம அவனோட குடும்பத்து மேல கை வைக்கிறது அவ்வளவு பாதுகாப்பு கிடையாது. அதுவும் இல்லாம நாளைக்கு உன்னோட அப்பாவும் வர்றதா சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட பேசி அடுத்து என்ன பண்ணலாம் நம்ம ஒரு முடிவு பண்ணிக்கலாம் என்று சொல்ல சுதீருக்கு தன் அப்பா சோமேஸ்வரர் வருகிறார் என்று சொன்னதும் மனதிற்குள் ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது. என்ன சொல்றீங்க பெரியப்பா, அப்பா வர்றாரா? அப்போ நான் உடனே அங்க வர்றேன் என்று சொல்லி சந்தோஷமாக போனை கட் செய்துவிட்டு சுரபியை கொல்லும் முடிவை மாற்றிக்கொண்டு திரும்ப தன்னுடைய இடத்திற்கு சென்றான். அதே சமயத்தில் விக்ரம் கோவிந்த் கிருஷ்ணாவின் வீட்டை நோக்கி வேகமாக காரை ஓட்ட ஆரம்பித்தான்.
அதே சமயம் இங்கே சுந்தர் கிருஷ்ணாவின் இல்லத்தில் கருப்பு கோட் அணிந்த ஒரு நடுத்தர வயது மனிதர் பழங்கால அரசு உடையில் அவருடைய இரண்டு பாடிகார்ட்ஸுடன் அந்த வீட்டின் பிரதான மண்டபத்தை அடைந்தான். அவரை இன்வைட் செய்வதற்காக வாசலில் வந்து நின்ற கரணும் கோவிந்தும், என்ன சோமேஸ்வரர், ஜேர்னி எல்லாம் நல்லா இருந்துச்சா? குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகுங்க, நம்ம பேச வேண்டிய விஷயம் உண்மையாவே நிறையா இருக்குது, இதுக்கப்புறம் தான் நமக்கு வேலையே அதிகமாக இருக்குது என்று சொல்லி சோமேஸ்வரரை அவர்கள் இருவரும் வரவேற்றனர். சுந்தர் கிருஷ்ணா குடும்பத்தில் உள்ள நடுத்தர வயது மனிதர்களில் இவரும் ஒருவர். இந்த சோமேஸ்வரர் தான் கிருஷ்ணா ஃபேமிலி தற்போது முதுகெலும்பாக இருப்பவர். சோமேஸ்வரர் பெருமிதம் நிறைந்த கண்களுடன் அமைதியாக அவர்களை பார்த்து மெல்லிய புன்னகை ஒன்று சிந்தினார். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நேத்து நம்ம சுதீர எவ்வளவு அவமானப்படுத்தியிருக்காங்க தெரியுமா? பாவம் உங்க பையன் என்று சொல்லிவிட்டு சுதீர் பக்கம் திரும்பியவன், சுதீர், அப்பா வந்துட்டாரு, மெதுவா எழுந்து வா என்றார்கள் கரணும் கோவிந்தும் கவலை தேய்ந்த முகத்துடன். சோமேஸ்வரரின் முகம் முழுவதும் வியர்வையில் நனைந்தது. தன் கையில் இருந்த பேகை கீழே போட்டவர், சுதீர், என்னாச்சு உனக்கு? யார் உன்னை இந்த மாதிரி எல்லாம் பண்ணது என்று அவனை மேலிருந்து கீழ்வரை பார்த்தவன் ஆசையாக அவனது நெற்றியில் முத்தமிட்டுவிட்டு கோபம் நிறைந்த கண்களுடன் கோவிந்த் கிருஷ்ணாவையும் கரணையும் பார்த்து, என் பையனுக்கு எப்படி இப்படி ஆச்சு? யார் இவன் இந்த மாதிரி பண்ணாங்க? உங்களை நம்பித்தானே நான் இவனை விட்டுட்டு போனேன் என்று கோபமாக கேட்டார். சோமேஷ், ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. இப்பதானே வந்திருக்கீங்க, வந்ததும் எதுக்காக இவ்வளவு டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க? உக்காந்து ஃபர்ஸ்ட் காஃபி சாப்பிடுங்க என்று சொல்லி கோவிந்த் அவரை நிதானப்படுத்தி சோஃபாவில் அமர வைக்க, தன்னை நிதானப்படுத்தி கொண்டு தண்ணீரை குடித்து பெருமூச்சு ஒன்றை இழுத்துவிட்டு சோமேஸ்வரர் கோவிந்தை பார்த்து, உக்காருங்க கரண், நீங்களும் உட்காருங்க என்று சொல்லிக்கொண்டு தனது முகத்தை மீண்டும் இறுக்கமான நிலைக்கு மாற்றிக்கொண்டார். உண்மையில் அவருக்கு ஐம்பது வயதுக்கு மேலிருக்கும். ஆனால் அவர் எப்பொழுதும் நாற்பது வயதிற்கு கீழ் உள்ளவரைப் போலதான் தோற்றம் அளிப்பார்.
இளமை அழகு பொருந்திய அவர் எப்பொழுதும் தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு நபராகவே தான் சொசைட்டியில் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார். சோமேஸ்வரரின் திறமையையும் அவரது புத்திசாலித்தனத்தையும் வைத்து அவருக்கு கிருஷ்ணா குடும்பத்தில் ஒரு தனி அங்கீகாரம் இருந்தது. மூன்று பேரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தவாறு இருக்க மெதுவாக வந்து தன் தந்தையின் அருகே அமர்ந்தான் சுதீர். அவனது தலையை ஆசையாக வருடிய சோமேஸ்வரர், இப்ப சொல்றீங்களா எனக்கு இவனை யார் இப்படி பண்ணதுன்னு தெரிஞ்சாகணும் என்று கேட்க, அதன் பின்பு கோவிந்தும் கரணும் நடந்ததை சோமேஸ்வரரிடம் சொல்லினார்கள். என்னது, அந்த விக்ரம் பாம்பே வந்திருக்கிறானா? அவன் எதுக்காக வந்திருக்கிறான்? எதுக்காக அவன் நம்ம கிருஷ்ணா ஃபேமிலி கூட மோதிக்கிட்டு இருக்கான்? என் மகனை அவன் சாவோட விளிம்பு வரைக்கும் கொண்டு போயிட்டு வந்திருக்கானா? அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருப்பான் என்று கோபம் நிறைந்த வார்த்தைகளோடு கேள்வி மேல் கேள்வியாக கேட்டார். நேத்து உங்க பையனும் இதே மாதிரி தான் பயங்கர கோபத்துல இருந்தான். ஆனா எல்லாத்தையும் நீங்க வந்ததுக்கு அப்புறம் பேசி நிதானமா ஒரு பர்ஃபெக்டான முடிவெடுத்துடலாம்னு தான் இவ்வளவு நேரம் நாங்க எல்லாருமே கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கோம் என்று கோவிந்த் கிருஷ்ணா கூறினார். இங்க பாருங்க சோமேஸ்வரர், இந்த விக்ரமுக்கு கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து வயசு தான் இருக்கும். பட் அவன் இந்த வயசுலேயே எவ்வளவு திறமையா இருக்கான் தெரியுமா? உண்மையாவே ரொம்ப பலசாலி. ஆயிரம் யானையை சமாளிக்கிற அளவுக்கு திறமையா இருக்கான். இந்த மாதிரி கலையெல்லாம் அவன் எங்கிருந்து கத்துக்கிட்டான்னு ரொம்ப டவுட்டாவே இருக்குது. அது எல்லாத்தையும் விட அவன் எந்த வம்சாவளியை சேர்ந்தவன்னு சரியா கண்டுபிடிக்க முடியல. அந்த பெண்டன் கார்டு விஷயம், நம்மளோட அப்பா நம்ம கிட்ட அடிக்கடி வார்னிங் பண்ற அந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? அதுக்கும் இந்த விக்ரமுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? எதுக்காக ரீசெண்டா அவன் அப்பாவை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்றான்? எதுவுமே புரிய மாட்டேங்குது. கொஞ்சம் கொஞ்சமா அடி மேல அடி வச்சு நம்ம கிருஷ்ணா ஃபேமிலிக்குள்ள ஒட்டுமொத்தமா இறங்க நினைக்கிறான் என்று சொன்னான் கோவிந்த். அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது. அந்த விக்ரம் மறுபடியும் என் பையனை எதிர்க்கணும்னு நினைச்சா அவனால இந்த பாம்பேயை விட்டு வெளியே போகவே முடியாது. அவனோட ரத்த வாசனைய நம்மளுடைய குடும்பம் கண்டிப்பா பார்த்தே ஆகும் என்று தீரா வெறி நிறைந்த குரலில் சொன்னார் சோமேஸ்வரர். அவனது இந்த வார்த்தையை கேட்ட கோவிந்த் மற்றும் கரணின் மனதிற்குள் ஒருவித நிம்மதி தோன்றியது. காரணம், சோமேஸ்வரர் எந்த அளவிற்கு பயங்கரமானவர் என்பது அவர்கள் இருவருக்கு மட்டுமே தெரியும். கிருஷ்ணா குடும்பத்தில் அவர்களுக்கு சவால் விட துணிந்த அத்தனை பேரும் இப்பொழுது இந்த உலகில் இல்லாமல் மறைந்து போயிருந்தனர். அதையெல்லாம் தனி ஒரு ஆளாகத்தான் நின்று செய்திருந்தார் சோமேஸ்வரர். அண்ணா, அந்த விக்ரம நாம சும்மாவே விடக்கூடாது. அவனை என் காலடியில வச்சு நசுக்கணும். அவன் என்ன காலடியில வச்சு நசுக்குனது எனக்கு இன்னும் நினைவுக்குள்ள இருக்குது. அதை நினைக்க நினைக்க யாரோ என் மண்டையில கல்லை வச்சு அமுக்குற மாதிரி அவ்வளவு அவமானமா இருக்குது. என்னால அதை தாங்கிக்கவே முடியல. அவங்கிட்ட இருந்து அவமானப்பட்டு வந்ததுல இருந்து என்னால இப்ப வரைக்கும் ஒரு வாய் சோறு நிம்மதியா சாப்பிடவே முடியல என்று கைலாஷ் கவலை மற்றும் கோபம் நிறைந்த குரலுடன் கொந்தளித்துவாறு சொல்ல, அதை கேட்டு சோமேஸ்வரர், நானும் நீ அசிங்கப்பட்ட விஷயத்தை பத்தி கேள்விப்பட்டேன். இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கோவிந்த் எல்லாத்தையும் சொன்னான். இப்போ ரீசண்டா நம்ம ஃபேமிலியை டார்கெட் பண்ணி ஒரு ஒருத்தரையா தாக்கிட்டு இருக்கான் என்று நடந்த அனைத்து விஷயமும் ஒன்றன் பின் ஒன்றாக கேட்டு தெரிந்து கொண்டான் சோமேஸ்வரன். இங்க பாரு கைலாஷ், நீ அதை பத்தியெல்லாம் கவலையே படாத. உன்னோட இந்த மனசுக்குள்ள இருக்கிற அவமானத்துக்கும் கவலைக்கும் கூடிய சீக்கிரத்துல நான் ஒரு பதில் கொண்டு வரேன். நீ ரிலாக்ஸ் ஆயிரு என்று கைலாஷை சமாதானப்படுத்தினார் சோமேஸ்வரன். அதை கேட்ட பின்புதான் கைலாஷின் மனதில் ஒருவித நிம்மதி பிறந்தது. ரொம்ப நன்றி அண்ணா என்று அவன் உற்சாகம் நிறைந்த குரலில் சொன்னான். ஆமா கோவிந்த், விக்ரம் உன் மருமகனுடைய காலை உடைச்சிட்டு தான் சொன்ன, நிஜமாவா? இப்போ நாயக் ஃபேமிலி அதுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா என்று திடீரென அந்த கேள்வியை கோவிந்திடம் கேட்டார் சோமேஸ்வரர். இல்லைண்ணா, என்னால் ஒன்றும் செய்ய முடியல. நீங்கள் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்னு தான் இருந்தேன். நாமளா ஏதாவது முடிவெடுத்து சொதப்பிருச்சுன்னா அதை நினைச்சு கொஞ்சம் பயம் என்று கோவிந்த் பதிலளித்தார். அவன் சொன்னதையெல்லாம் கேட்டு சோமேஸ்வரர் கொஞ்சம் சிரித்து கொண்டே, கோவிந்த், நீ சுச்சுவேஷன் எல்லாத்தையும் மனசுல வச்சு முடிவெடுக்காம இருக்கலாம். ஆனா நான் திரும்பி வர்றதுக்குள்ள இத்தனை மோசமான விஷயம் நடந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த விக்ரம் என்று கண்களில் நெருப்பு நிரம்பி ஆழமான குரலில் சொன்னான். சோமேஸ்வரரின் இந்த தோற்றத்தை பார்த்து அங்கிருந்த கிருஷ்ணா குடும்பத்தினர் அனைவருமே அதிர்ச்சி அடைந்தனர். அவனது உச்ச வெறிகோல வடிவத்தை கண்டவர்கள் நிச்சயம் சோமேஸ்வரர் மீண்டும் அடுத்து ஒரு இரத்த வாசனை பிடிக்கப் போகிறார் என்று உறுதி செய்து கொண்டனர். சரி கைலாஷ், சுதீர், நீங்க ரெண்டு பேரும் போங்க. கோவிந்த், கரண், நீங்க மட்டும் இங்க இருங்க, நான் கொஞ்சம் பேசணும் என்று கட்டளையிடுவது போல அவன் சொன்னான். அது மட்டுமல்லாது கிருஷ்ணா ஃபேமிலியில் இருந்த மற்ற அனைவரையுமே பார்த்து, நீங்க எல்லாரும் போங்க என்று சொல்லிவிட்டு ஒரு மூன்று பேரை மட்டும் நிற்கும்படி அவர்களிடம் கை சைகை காட்ட, இப்பொழுது கோவிந்த், கரண், சோமேஸ்வரர் மற்றும் அந்த மூன்று முக்கிய தலைவர்கள் மட்டுமே இன்று இருந்தனர். ஆமாம் கோவிந்த், நீ தானே ரீசெண்டா இப்போ விக்ரம் கிட்ட கான்டாக்ட்ல நல்ல விதமா இருக்கிறது. அந்த விக்ரம் என்ன சொன்னா ஏது சொன்னா நம்ம சீனியர் பீப்புள் எல்லாரையும் மீட் பண்ணணும்னு சொன்னதா சொன்ன. அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? நம்ம எல்லாரையும் ஒட்டு மொத்தமா ஒரே டைம்ல பாக்குறதுன்னா சாதாரண விஷயம்னு நினைச்சிட்டு இருக்கானா என்ன அந்த விக்ரம் என்று நக்கல் கலந்த பேச்சுடன் கேட்டார் சோமேஸ்வரர். ஆனா நான் இப்பதான் பேசினேன், விக்ரம் கிளம்பியாச்சான், இன்னும் தேர்ட்டி மினிட்ஸ்ல வந்துருவேன்னு சொன்னான். மோஸ்ட்லி பக்கமா வந்திருப்பான்னு நினைக்கிறேன் என்று சொல்ல, நல்லது என்று மேலும் கீழும் தலையசைத்தார் சோமேஸ்வரர்.
நான் இங்க வரப்ப ஒரு மார்ஷியல் ஆர்ட் மாஸ்டரை கூட்டிட்டு தான் வந்திருக்கேன். அவரை விட்டு ஒரு தடவை விக்ரம் கிட்ட மோதி பார்க்கலாம். அப்பதானே உங்களுக்கு நான் அழைச்சிட்டு வந்தவரோட திறமை என்னன்னு தெரியும் என்று சொன்னார் சோமேஸ்வரர். உடனே கரண் அவரை பார்த்து, அவனை வெளியே இருந்து அழைச்சிட்டு வந்தீங்களா இல்ல நம்ம ஊர்க்காரனா என்று கேட்க, அடட, அவன் உங்களுக்கு தெரிஞ்சவன் நினைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காளீஸ்வரங்கிற பேர்ல இருந்தானே அந்த மாஸ்டர் தான் இப்போ மாஸ்டர் கலான்னு எல்லார்கிட்டையும் ரொம்ப ரொம்ப பிரபலம். அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ், பேர குழந்தைங்க எல்லாருமே மலேசியாவில் இருக்காங்க. எல்லாருமே ஹை லெவலில் தான் இருக்காங்க. ஆனால் அவங்க எங்கே இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருக்குமே இந்த கலா தான் ஃபர்ஸ்ட் குருன்னு சொல்லிப்பாங்க. இப்போ நான் யாரை பற்றி சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சா என்று புன்னகை முகத்துடன் கேட்க கரண் மற்றும் கோவிந்த் முகத்தில் ஒரு சிறு புன்னகை தோன்றியது. ஆம் என்பது போல் கண்களாலேயே பதில் சொன்னார்கள். அந்த கலா தான் இப்போ நம்ம கைவசம் இருக்கிறது. முள்ள முள்ளால தானே எடுக்கணும். அதனால அந்த விக்ரமுக்கு மார்ஷியல் ஆர்ட்ல திறமை இருக்கு அப்படின்னு ரொம்ப தெளிவாவே தெரியும். ஸோ அந்த மார்ஷியல் ஆர்ட்ல லீடா இருக்கிற இந்த கலாவை வச்சே நாம அவனை அட்டாக் பண்ண விட்டா எப்படி இருக்கு என்னோட பிளான்? அவரை வச்சு நாம இந்த விக்ரம ஒரு அட்டாக் பண்ணி பார்க்கலாம். அவரோட வயசு எந்த அளவோ அதே அளவுக்கு அவர் திறமையும் பல மடங்கு அதிகமாக தான் இருக்கும். ஸோ இந்த விக்ரமுக்கு வயசு ஜஸ்ட் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு. அப்படிப்பட்டவனால நிச்சயமா இந்த கலாவை ஜெயிக்க முடியவே முடியாது. ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம் என்று கண்களில் சற்று ஆவல் நிறைந்த வார்த்தைகளுடன் சொன்னார் சோமேஷ். உண்மையாவே நீங்க ரொம்ப மூலக்காரர் தானா என்று கோவிந்த் பாராட்டினார். கரண் மற்றும் கோவிந்த் மனதிற்குள் தங்கள் திட்டபடி அவனை சோதிக்க மலையில் இருந்தெல்லாம் ஆள் வர வைக்க வேண்டிய அவசியமில்லை, இந்த கலாவே போதும் என்று தோன்ற ஒருவரை ஒருவர் கண்களால் ஆம் என்பது போல சைகை செய்து புன்னகைத்து கொண்டனர். ஆமா, பெரியவரோட ஸ்டேஜ் எப்படி இருக்கு? இன்னும் ஆட்சி பொறுப்பை ஒப்படைக்க மனசு இல்லாம தான் இருக்கிறாரா என்று சோமேஸ்வரர் கேட்க உடனே அவர்களது முகம் வாடியது. அதே சமயம் அவர்கள் மனதிற்குள் ஒருவித எரிச்சல் தோன்ற, ஆமா, அவரோட அதிகாரத்தையும் பதவியையும் விட்டு கொடுக்க இன்னும் தயாராகவே இல்லை. சொல்லப்போனா என்னையும் கோவிந்தையும் அவர் பார்க்கவே அனுமதிக்க மாட்டுறாரு. எப்பவுமே தனியாக தான் இருக்கிறாரு. எதை பத்தியும் கவலைப்படுறதில்ல. கிருஷ்ணா குடும்பத்துல அதிகாரம் முழுக்க முழுக்க அவர் கையில தான் இருக்கிறதால ஒரு வார்த்தை கூட பேசல. இதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல விரும்பல என்று சொன்னான் கரண். நல்லது, இது வரைக்கும் அவர் எதுவுமே பேசலனா அது ரொம்ப ரொம்ப நல்லது தானே. இனிமேலும் அவர் அப்படியே விட்டுருங்க. அமைதியா இருக்கிறவரு நம்ம குடும்ப விஷயம் எதுவுமே தலையிடாம இருக்கட்டும். அவருக்கு அதான் பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு போகட்டுமே. இன்னும் எத்தனை நாளைக்கு இருப்பாருன்னு பார்க்கலாம். அந்த சுந்தர் கிருஷ்ணாவையும் பார்க்கலாம், இப்ப வரப்போற இந்த விக்ரமையும் பார்க்கலாம் என்று சொன்னான் சோமேஸ்வரன். சரி என்று தலையாட்டிவிட்டு இருவரும் அடுத்தடுத்து விக்ரம் வருவதற்கான ஏற்பாடுகளை பார்க்க ஆரம்பித்தனர். அப்பொழுது அங்கிருந்து எழுந்து சென்ற சோமேஸ்வரர் வேலைக்காரியிடம் டீ கப்பை வாங்கி கொண்டு மெதுவாக ஒரு ரூமிற்குள் சென்றவன் அந்த ரூம் கதவை தட்டப்போனான். ஆனால் ஏதோ நினைத்தவாறு தட்டாமல் அந்த கதவை கடந்து ஜன்னல் அருகில் வந்து ஒரு சேரில் அமர்ந்தவன் அந்த ஜன்னல் திரைசீலையை விலக்கி பார்க்க அங்கே கிங் சைஸ் பெட்டில் பெரியவர் கண்ணை மூடிக்கொண்டு படுக்கையில் படுத்து கிடந்தார். அப்பா, நீங்க இத்தனை நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த ஆளு இன்னைக்கு வரானா நம்ம வீட்டுக்கு. யாருன்னு யோசிக்கிறீங்களா? அதான் உங்க விக்ரம் என்று நக்கலாக சிரித்து கொண்டே சொன்னவர் தன் கையில் இருந்த டீ கப்பை அந்த ஜன்னல் அருகே வைத்தார். ஆனால் அவன் பேசிய வார்த்தைகள் எதுவும் சுந்தர் கிருஷ்ணாவின் காதில் கேட்கவே இல்லை. கேட்டாலும் கேட்காதது போல்தான் அமைதியாக இருந்தார். ஏனென்றால் சோமேஸ்வரருடன் பேசுவது சுந்தர் கிருஷ்ணாவிற்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அதனால்தான் அவர் வந்துவிட்டார் என்று தெரிந்தாலும் கண்ணை மூடிக்கொண்டு எதுவும் கண்டுகொள்ளாது அமைதியாகவே பெட்டில் படுத்திருந்தார். அந்த விக்ரமோட என்ட்ரி நம்ம ஒட்டுமொத்த கிருஷ்ணா சாம்ராஜ்யத்தையும் அசைச்சு பார்த்துருக்கு. போற இடம்லாம் ரொம்ப பெரிய புயலை உருவாக்கிட்டு இருப்பான் போல. நம்ம கிருஷ்ணா ஃபேமிலியிலேயே நிறைய பேர் அவன் கையால தோத்து போயிருக்காங்க. நேத்து என் பையன் சுதீரையுமே அவன் மண்டி போட வச்சிருக்கான். அவனுக்கு இதெல்லாம் பத்தாதுன்னு இப்போ அவன் பவரை காட்டுறதுக்காக டைரக்டாவே நம்ம கிருஷ்ணா ஃபேமிலியில இருக்கிற சீனியர் பீப்புள் எல்லாரையும் மீட் பண்றதுக்காக வந்துட்டு இருக்கானாம். என்ன தைரியம், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் என்று சோமேஸ்வரர் கூறினான். சுந்தர் கிருஷ்ணா சத்தம் இல்லாமல், என்னது, அந்த விக்ரம் வரானா என்று வயதான குரலில் தடுமாறியவாறு பேசினார். ஆமா ஆமா, அவன் வரான் என்று மீண்டும் சொல்ல சுந்தர் கிருஷ்ணாவின் முகத்தில் புன்னகை தோன்றியது. ஜன்னல் வழியாக எட்டி நின்று அதை கவனித்த சோமேஸ்வரர், ஆனா உங்க நினைப்பு எதுவும் பலிக்காது என்று வஞ்சகம் நிறைந்த வார்த்தையோடு சொன்னதும் சுந்தர் கிருஷ்ணாவின் முகம் மீண்டும் இறுகியது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.